ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊரில் ரொம்பவே சுவையான இனிப்பான ஒரு ஆரோக்கியமான இயற்கை பானம் பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க நம்ம ஊருக்கு பிரபலமான கரும்பு சாறு. சாலை ஓரத்தில், சந்தையில், திருவிழாவில் எங்கே பார்த்தாலும் இதுக்கான கடைகள் இருக்கும். ஆனால் கரும்பு சாறு குடிக்கிறதால சுவைக்கு மட்டும் இல்லை, நம்ம உடம்புக்கு தரும் நன்மைகளுக்காகவும் தான். அது என்ன நன்மைகள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 மில்லி கரும்பு சாறில் இருக்கிற ஊட்டச்சத்து என்னென்னு இப்போ பார்க்கலாம். கார்போஹைட்ரேட் உடனடி ஆற்றல் தரும். கால்சியம் எலும்புகளுக்கு பலன் தரும். பொட்டாசியம் இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது. இரும்பு சத்து இரத்த சோகையை தடுக்கும். மெக்னீசியம், பாஸ்பரஸ், சோடியம் சிறிய அளவு புரதச்சத்து, விட்டமின் பி கும்பல். இதை சாப்பிட்றதால வெப்ப காலத்தில் சோர்வு, தலை சுற்றல், நீரிழப்பு வராமல் தடுக்கும். இயற்கையான டயூட்ரிக் சிறுநீரகத்தில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். ஜாண்டிஸ் குணப்படுத்த உதவும். கல்லீரலை சுத்தப்படுத்தும். இரும்பு சத்து அதிகம் இருப்பதால் ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தும். ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மூலம் நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்கும். வயிற்றுப்புண் அமிலத்தன்மையை குறைக்கும். பசியை தூண்டும். கால்சியம், பாஸ்பரஸ் மூலம் எலும்புகளுக்கு வலிமை தரும். நீர்ச்சத்து அதிகம் இருப்பதால் சருமத்தை பளபளப்பாக வைத்துக்கொள்ளும். பொட்டாசியம் மூலம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இயற்கையான இனிப்பு, சர்க்கரையை விட குறைவான பாதிப்பு. வெப்ப காலத்தில் உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள இது உதவிகரமாக இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு சோர்வு, இரத்த சோகையை தடுக்குது. ஆனாலும் அளவோடு மட்டும்தான் குடிக்கணும். கரும்பு சாறு குடிக்கிறதுக்கு சிறந்த நேரம் என்னென்னு தெரியுமா? காலை அல்லது மதியம் வெப்பமான நேரத்தில் குடிக்கலாம். புதியதாக பிழிந்த சாறு மட்டும் குடிக்கணும். சாறு பிழியும் இயந்திரம் சுத்தமாக இருக்க வேண்டும். எலுமிச்சை இஞ்சி சேர்த்தால் சுவையும் நன்மையும் அதிகரிக்கும். இதோட பக்க விளைவுகள் என்னென்னு தெரியுமா? இனிப்பு அதிகம் இரத்த சர்க்கரையை திடீர்னு உயர்த்தலாம். நீரிழிவு நோய்கள் பார்த்து உட்கொள்ளணும். வயிற்றுப்போக்கு ஏற்படும் பயம் உள்ளது. சுத்தமில்லாமல் தயாரித்தால் பாக்டீரியா தொற்று ஏற்படும். அதிகமாக குடித்தா உடல் எடை அதிகரிக்கலாம். பல் சேதமும் ஏற்படும். சிலருக்கு சாறு குடித்த பின் தொண்டை அரிப்பு, சளி ஏற்படலாம். அலர்ஜி ப்ராப்ளமும் வரும். சித்த மருத்துவத்தில் கரும்பு சாறை பித்தம் குறைக்க பயன்படுத்தியிருக்காங்க. ஆயுர்வேதத்தில் சிறுநீரகம் மற்றும் கல்லீரல் பிரச்சனைகளுக்கு பரிந்துரைக்கிறாங்க. இது தொற்று நோய்களை குணப்படுத்த உதவுவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுது. இரும்பு, மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பிற சத்துக்கள் நிறைந்திருக்கு. எனவே இது நீரிழப்புக்கு நல்லது. இந்த karumbu juice அதிகம் அருந்துவதால் மனிதர்களின் உடலுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ ரீதியான நன்மைகள் என்ன என்பதை தெரிஞ்சுக்கலாம். தோல் பளபளப்பு. வயதான முகத்தோற்றம் ஏற்படுவதை விரும்புபவர்கள் யாருமே இல்லை. வயது ஏற ஏற உடலில் இருக்கும் செல்களின் வளர்ச்சி குறைஞ்சு முதுமை தோற்றம் ஏற்பட இதை தடுக்கவே முடியாது. எப்போதும் இளமை தோற்றத்துடன் இருக்க விரும்புகிறவங்க கரும்பு ஜூஸ் பருகுவது சிறந்த பலன்களை தருது. தோலில் ஒரு பளபளப்பு தன்மையை கொடுத்து உடலுக்கு இளமை தோற்றத்தை தருது. நாட்டு சர்க்கரை, தேன், மெழுகு சேர்த்து காய்ச்சி முகப்பருவின் மீது தடவுவதன் மூலம் பருக்களை விரைவில் மறைக்கலாம்.
சிறுநீரக தொற்றுகள் ஏற்படாது. சிறுநீரக குழாய் தொற்றுகள், சிறுநீரக கற்கள் மற்றும் சிறுநீரகங்களின் செயல்பாட்டை உறுதி செய்வதற்கு உதவுது. ஒரு நாளைக்கு 2 முறை எலுமிச்சை மற்றும் தேங்காய் தண்ணீரில் கலந்து கரும்பு சாறு எடுத்துக்கொள்ளுங்கள். நச்சுக்களை நீக்கும். கரும்பு சாறு தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை மற்றும் பிற தேவையில்லாத கூறுகளையும் நீக்கி உடலை தூய்மையாக்குதல உதவுது. உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்குவதால் படிப்படியாக உள்ள உங்கள் உடல் எடை குறைய வழிவகுக்கும். கரும்பு சாறு என்பது உடனடி ஆற்றலிற்கு ஒரு சிறந்த ஆதாரமாகும். தாகமாக இருந்தால் கரும்பு சாறு அருந்தும்போது அது உங்களுக்கு புத்துயிர் அளித்து உங்கள் மனநிலையை புதுப்பிக்குது. உடனடி ஆற்றல் பெறலாம். நமது உடலில் மற்ற விடயங்கள் போன்ற நோய் எதிர்ப்பு சக்தி மிக வலுவாக இருப்பது அவசியம். கரும்பு சாறு பருகுவதற்கு நோய் எதிர்ப்பு சக்தி பலம் பெறுது. இதில் நிறைந்திருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரத்தத்தில் கலந்து நிணநீர் சுரப்புகளில் வெளிப்படுத்தி உடலை எளிதில் தாக்கக்கூடிய தொற்று வியாதிகள், சுரங்கள் போன்றவற்றை தடுப்பதில் சிறப்பாக செயல்படுது. உங்கள் தொண்டைக்குள் திடீர் அரிப்பு அல்லது எரிச்சலை நீங்கள் உணர்ந்தால் கரும்பு சாற்றை ஒரு குவளையில் சுண்ணாம்பு மற்றும் கருப்பு உப்பு ஒரு குவளையுடன் குடிக்க வேண்டும். வைட்டமின் சி மிகுதியாக கரும்பு சாறுகளில் காணப்படுது. இது தொண்டை புண் குணமாக உதவுது. கரும்பு சாறு என்பது வைரஸ்கள் அல்லது பாக்டீரியா நோய் தொற்றுக்களை தடுக்கக்கூடிய எதிர்ப்பொருட்கள் ஒரு வளமாக மூலமாகும். கரும்பு ஜூஸ் அடிக்கடி பருகிறவங்களுக்கு வயிறு மற்றும் குடல் சுத்தமாகிறது. மேலும் வயிற்று உணவு செரிமானத்துக்கு உதவும் அமிலங்கள் சுரப்பை அதிகப்படுத்துது. இது போல் கரும்பு சாரோட நன்மையை அடுக்கிட்டே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.